வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நாம இப்போ இங்க ஒரு ஊரோட வரைபடத்தை வரைஞ்சிருக்கோம், சரியா? ஒரு ஊர்ல பள்ளி இருக்கு, நூலகம் இருக்கு, கோயில் இருக்கு, அழகு நிலையம் இருக்கு, நகைக்கடை இருக்கு, வங்கி இருக்கு, வீடு இருக்கு, பொம்மை கடை இருக்கு, மருத்துவமனை இருக்கு, விளையாடும் இடம் இது, ஜூ இருக்கு, காவல் நிலையம் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. இப்போ நாம இதுல என்ன வ- வரைபடத்தின் மூலமா என்ன பண்ண போறோம்னா, ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு உள்ள இடைப்பட்ட தூரம் எவ்வளவு அப்படின்னு கேட்கறத நீங்க சொல்ல போறீங்க. இப்போ உதாரணத்துக்கு பள்ளி இருக்கு. பள்ளியிலிருந்து இந்த அழகு நிலையம் எவ்வளவு தூரம் அப்படின்னா ஒரு டைல்ஸோட அளவு இருபது மீட்டர். அப்போ அங்கேருந்து இந்த அழகு நிலையத்துக்குள்ள எத்தனை டைல்ஸ் இருக்கு பாருங்க, நான்கு இருக்கு. அப்போ நாலு இருந்தா அது இடைப்பட்ட தூரம் எவ்வளவு? இது எண்பது மீட்டர்.
எண்பது.
அப்போ ஒவ்வொன்றும் நாம கேட்கறதுக்கு நீங்க அந்த மாதிரி சொல்லணும். இப்போ காவல் நிலையத்திலிருந்து கோயிலுக்கு வரணும்னு வச்சுங்க, எவ்வளவு தூரம் பாருங்க. அந்த ரெண்டு டைல்ஸ் இருபது, இது ரெண்டு இருபது, நாற்பது, எண்பது, நூத்தி இருபது மீட்டர் இல்லையா? அதே போல இது ஒன்று மட்டும்தான் வித்தியாசமா இருக்கும் குறுக்க வர்றது. இது வந்து ஜூல இருந்து இங்க வரைக்கும் வர்றதுக்கு தொண்ணூறு மீட்டர். அதற்கு அப்புறம் இங்கிருந்து டைல்ஸ் இருபது மீட்டர் இல்லையா, ஒவ்வொரு டைல்ஸும். அப்ப இது அறுபதுனாக்கா தொண்ணூறு அறுபதும் எவ்வளவு மீட்டரு? நூத்தி ஐம்பது மீட்டர். அப்ப கோயிலாண்டு ஜூக்கு போறதுக்கு எவ்வளவு தூரம்? நூத்தி ஐம்பது மீட்டர். இது போல நான் யார் கூப்பிடுறேனோ அவங்க ஒவ்வொருவராக வந்து நான் எந்த கேள்வி கேட்குறேனோ அதுக்கு இடைப்பட்ட தூரத்தை சொல்லணும். செய்வோமா? செய்வோமா? சொல்லாமா? லேக்கா, உங்க வீட்டுல இருந்து அந்த மருத்துவமனை இருக்கு பத்தியா, அது எவ்வளோ தூரம் இருக்கு வாங்க.
நூற்றி எண்பது மீட்டர்.
நூற்றி எண்பது மீட்டர். எப்படின்னு காமிங்க பார்க்கலாங்க.
இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது, நூற்றி எண்பது.
ஆ ஆ வேகமா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சுபாஷ், நீங்கள் உங்கள் இடத்துல இருந்து அந்த ஜூண்ட இருந்து இந்த விளையாடும் இடம் எவ்வளோ தூரம் இது வந்து காமிங்க.
விளையாடும் இடம் தொண்ணூறு மீட்டர்.
ஜூன்லேருந்து விளையாடும் இடம் எவ்வளோ தூரம்?
தொண்ணூறு மீட்டர்.
ஆறு மைல். கவியரசு, இப்போ நீங்கள் பார்க்கில் நின்றுங்கிறீங்க, அங்கேருந்து கோயிலுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது? வாங்க வந்து காமிங்க.
இருபது, நாற்பது, அறுபது மீட்டர்.
அறுபது. Very good. Cholan, அந்த கோயிலாண்டேருந்து அழகு நிலையம் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க.
இருபது, நாற்பது மீட்டர்.
ஆ, நாற்பது. Very good. Sukumar, பள்ளின்லேருந்து வங்கிக்கு எவ்வளோ தூரம் இருக்குது போய் காமிங்க.
நூற்றி அறுபது மீட்டர்.
Very good. எத்தனை மீட்டர் இருக்குதுங்க? மாதேஷ், பள்ளியிலேருந்து நூலகம் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க.
இருபது, நாற்பது, நாற்பது சென்டிமீட்டர்.
நாற்பது மீட்டர்.
நாற்பது மீட்டர்.
Very good. வாங்க மோகித், அந்த காவல் நிலையத்திலேருந்து கோயிலுக்கு போங்க, எவ்வளோ தூரம் இருக்குது சொல்லுங்கள்.
இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது மீட்டர்.
Very good. எத்தனை மீட்டர் இது?
நூற்றி இருபது மீட்டர்.
தனஸ்ரீ, நூலகத்திலேருந்து நகை கடைக்கு எவ்வளோ தூரம் இருக்குது போய் காமிங்க பார்க்கலாம்.
இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி எண்பது
சொல்லுங்க. நூற்றி எண்பது மீட்டரா?
மீட்டர்.
வாங்க தருண், நீங்கள் பள்ளி வழியாக நூ நகை கடைக்கு போங்க நூலகத்துலேருந்து.
இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது.
ஆ, Very good. இப்போது ஒரே இடம்தான், நூலகத்துலேருந்து நகை கடைக்கு தான் போனாங்க. ஆனால் பள்ளி வழியாக வந்ததில் நூற்றி நாற்பது மீட்டர் இருந்தது. ஆனால் அந்த பக்கம் வந்ததில் நூற்றி எண்பது மீட்டர் இருந்தது. அப்போது இதில் எது குறைவான தூரம்? பள்ளி வழியாக வர்றது. இப்போ அந்த தனஸ்ரீ சுற்றி வந்தது நூற்றி எண்பது மீட்ரு, இது வந்து நூற்றி நாற்பது மீட்ரு. இது ரெண்டுத்துக்கும் வேறுபாடு எத்தனை மீட்ரு? நாற்பது மீட்ரு. அப்போ தனஸ்ரீ வந்து நாற்பது மீட்ரு அதிகமாக சுற்றி வந்தாங்க இல்லையா? சரி, கன்னிகா வாங்க. அந்த நகைக்கடையிலேருந்து வங்கிக்கு எவ்வளோ தூரம் இது பாருங்க.
இருபது, நாற்பது, அறுபது, அறுபது மீட்டர்.
Very good. Sanjana வாங்க. வீட்டிலேருந்து வங்கிக்கு எவ்வளோ தூரம் பாருங்க.
இருபது, நாற்பது, அறுபது, அறுபது மீட்டர்.
அறுபது. Very good. Ashwin, கோயிலேருந்து ந அந்த அழகு நிலையத்துக்கு எவ்வளோ தூரம் பாருங்க.
இருபது, நாற்பது மீட்டர்.
நாற்பது மீட்டர். Very good. Vijayalakshmi, நகைக்கடையிலேருந்து அந்த என்னது இது அழகு நிலையத்துக்கு எவ்வளோ தூரம் போங்க.
இருபது, இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூறு மீட்டர்.
ஆ ம் Very good.
ஆஷினி, பொம்மை கடையிலேருந்து வங்கிக்கு எவ்வளோ தூரம் பாருங்கள்.
இருபது, நாற்பது, அறுபது மீட்டர்.
அறுபது மீட்டர். Very good. Mitra, பொம்மை கடையிலேருந்து அந்த விளையாடும் இடத்துக்கு வாங்க, எவ்வளோ தூரம் பாருங்கள்.
இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது.
Very good. எத்தனை மீட்டருங்க? வாங்கம்மா, அந்த ஜூலேருந்து இந்த பொம்மை கடைக்கு எவ்வளோ தூரம் பாருங்கள்.
நூற்றி பத்து, நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி எழுபது, நூற்றி தொண்ணூறு, இரநூத்தி பத்து.
ஆ, இரநூத்தி பத்து. Very good. அந்த குறுக்க இருக்கிறது தொண்ணூறு மீட்ரு, இதெல்லாம் வந்து இருபது இருபது மீட்டராக கூட்டினா இரநூத்தி பத்து மீட்ரு. சரி, வெரி குட். கீர்த்திகா, அந்த காவல் நிலையத்திலேருந்து நூலகம் வரைக்கும் வாங்க, எவ்வளோ தூரங்க சொல்லுங்கள்.
இருபது, நாற்பது, எண்பது,
சரியா சொல்லுங்கள்.
அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது மீட்டர்.
Very good. Sandhya, நீங்கள் வாங்க, வீட்டுலேருந்து நகை கடைக்கு வாங்க.
பத்து, இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது மீட்டர்.
எத்தனை மீட்ரு?
நூற்றி இருபது மீட்டர்.
Very good. Delhi Rani, நீங்கள் உட்காந்துக்கிற இடத்துலேருந்து அந்த ஜூக்கு போங்க, மொத்தம் எவ்வளோ தூரம் பாருங்கள், போங்க.
இது வந்து இரநூத்தி நாற்பது, இரநூறு, மொத்தம் சேர்த்தா நானூற்றி நாற்பது metre.
ஆ ஆ Very good, very good. நீங்கள் அந்த வீட்டிலேருந்து எங்கேங்க வங்கிக்கு எவ்வளோ தூரம் பாருமா வீட்டிலேருந்து?
இருபது, நாற்பது, அறுபது.
அறுபது. Very good. வாங்க தனஞ்சயன், அந்த ஜூலேருந்து பூங்காவுக்கு எவ்வளோ தூரம் பாருங்கள்.
தொண்ணூறு மீட்டர்.
தொண்ணூறு மீட்டர். Very good. Jeeva, இந்த வரைபடத்தோட சுற்றளவு மொத்தம் என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இது இரநூத்தி நாற்பது, இது இரநூறு, அது இரநூத்தி நாற்பது, அது இரநூறு.
ஆ ஆ ஆ இரநூறு. அப்போ மொத்தம் கூட்டுங்க பார்க்கலாம்.
இது இரநூத்தி நாற்பது, அது இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது, நானூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூறு, நானூறு.
Very good. அண்ணாண்ட அப்போ மொத்த அளவு
மொத்தத்தையும் கூட்டினா எட்நூத்தி ஐம்பது.
கிளாப் பண்ணுங்கடா அவனுக்கு. Very good. இப்போ நாம வரைபடம் மூலமாக ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளவு தொலைவுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இடைப்பட்ட தூரத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? புரியுதா புரியலையா உங்களுக்கு? இதே போல நீங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்ட வரைபடத்தை வரைஞ்சி அதுக்கு இடைப்பட்ட தூரங்களை குறித்து நம்ம வீட்டு பாட நோட்டில் எழுதின்னு வரணும். சரிங்களா? Very good. நீங்கள் விருப்பப்பட்ட வரைபடத்தை வரைஞ்சி அதுக்கு அளவு குறித்து அதுக்கு பேர் வச்சு எடுத்துன்னு வரீங்களா? Very good. Clap பண்ணுங்க.